ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஷ்டமி திதி என்பது வந்து கால பைரவருக்கு வந்து உகந்த திதி என்று எல்லாருக்குமே தெரியும். அன்றைய தினத்தில் வந்து கால பைரவர் வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியது. கால பைரவரை யார் ஒருவர் வந்து மனதார வழிபாடு செய்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அதுவும் வந்து சிவபெருமானுக்குரிய மாதமான கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வந்து அஷ்டமி திதி வருவது என்பது பல மடங்கு பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாளில் பைரவரை வீட்டில் நாம் வழிபாடம் செய்யும் முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவபெருமானின் மறு அவதாரமாக திகழக்கூடியவர் தான் காலபைரவர். இவர் வந்து சனீஸ்வர பகவானின் குருவாக கருதப்படுகிறார் என்பது எல்லாருக்குமே தெரியும். காலபைரவரை வந்து நம்ம வழிபாடு செய்பவர்களுக்கு சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகும் என்றும், எதிரிகள் தொல்லை முற்றிலும் வந்து நீங்கும் என்றும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் வந்து மாறும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கால பைரவர் வழிபாடு என்பது கார்த்திகை மாதத்துல வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. இன்னும் பொழுது அதற்குரிய பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அன்றைய தினத்துல வீட்டிலே வந்து கால பைரவரை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நாங்கள் இப்ப பார்க்க போறோம். டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு நாற்பத்தி மூன்றுக்கு அஷ்டமி திதி என்பது ஆரம்பமாகிறது. அதனால் வந்து அன்றைய தினத்துல காலை எட்டு மணியில இருந்து எட்டு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள வந்து அல்லது பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பத்து நாற்பத்தஞ்சுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா சாரி பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ள அல்லது வந்து ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு முப்பதுக்குள்ள அல்லது மாலையில பார்த்தீங்கன்னா ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வந்து இந்த வழிபாட்டை நீங்கள் வீட்டுல செய்யலாம். இதற்கு வந்து கால பைரவரின் படமோ சிலையோ இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக வந்து இந்த தீபத்தை நாம ஏற்றலாம். அதாவது ஒரு தாம்பாளத்தை வைத்து கொள்ளுங்கள். அதுல வந்து ஐந்து அகல் விளக்குகளை வைத்து கொள்ளுங்கள். அந்த ஐந்து அகல் விளக்குகள்ல வந்து இரண்டு விளக்குல வந்து நல்லெண்ணெயும் மூன்று விளக்குல வந்து நெய்யையும் ஊற்றுங்கள். பிறகு வந்து இந்த விளக்குகளை வந்து ஒரு விளக்குல மட்டுமே இருபத்தி ஏழு மிளகுகளை போடுங்கள். பிறகு வந்து பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்கள். கால பைரவருக்கு வந்து உப்பு கலக்காத தயிர் சாதத்தை வந்து நெய்வேத்தியமாக வைத்து செவ்வரளி மலர்களை வைத்து அர்ச்சனை செய்யுங்கள். கால பைரவரின் படத்திற்கோ அல்லது சிவபெருமானின் படத்திற்கோ இந்த அர்ச்சனையை வந்து செய்யலாம். இந்த அர்ச்சனையை வந்து செய்யும் பொழுது ஓம் நமோ பைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறையும் அதிகபட்சம் வந்து நூற்றி எட்டு முறையும் வந்து கூறி அர்ச்சனை செய்யுங்கள். இந்த முறையில நாம அர்ச்சனை செய்த பிறகு வந்து கைப்பூர தீப தூப ஆராதனைகள் காட்டி வழிபாட்டை வந்து நிறைவு செய்து விட வேண்டும். இந்த முறையில நாம கால பைரவரை வந்து வீட்டிலேயே வழிபாடு செய்யும் பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் போராட்டங்களும் நீங்குவதோடும் நன்மைகள் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். கால பைரவரை வந்து நீங்க முழு மனதோடு நம்பி அவருக்குரிய திதியான அஷ்டமி திதி அன்று வந்து இந்த தீபங்களை வந்து ஏற்றி முழு மனதோடு வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கால பைரவரின் அருளால் வந்து அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்க சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.